Disclaimer. இந்த வீடியோவில் பகிரப்படும் அனைத்து தகவல்களும் கல்வி நோக்கத்திற்காகவும் மற்றும் விழிப்புணர்வு நோக்கத்திற்காகவும் பகிரப்படுவது மட்டுமே. Awareness purpose, knowledge purpose, education purpose only. இதில் கூறப்படும் அப்ளிகேஷன், ஃபைனான்ஸ் நிறுவனம் மற்றும் வங்கிகள் எதனுடனும் நம்முடைய சேனலுக்கும் எந்தவித நேரடி தொடர்பும் கிடையாது. ஸ்டோரில் அவர்கள் கொடுத்திருக்கும் தகவல், அவர்கள் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பகிர்ந்திருக்கும் தகவல்கள் மற்றும் பயனாளர்கள் கொடுத்திருக்கும் ரிவ்யூக்களை அடிப்படையாக கொண்டுதான் இந்த வீடியோ உருவாக்கப்பட்டுள்ளது. எந்த ஒரு லோனையும் எடுப்பதற்கு முன் தயவு செய்து உங்களுடைய நிதி நிலைமையையும் அந்த நிறுவனத்தின் நம்பகத்தன்மையையும் நீங்களே சரிபார்த்துக் கொள்வதுதான் சிறந்தது. தான் பரிந்துரைக்கப்படுகிறது.
வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம நிறைய வீடியோ பண்ணிட்டு இருக்கோங்க. அதாவது நம்ம லோன் ரிலேட்டடாக அவேர்னஸ் வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் வந்து எப்படி வெளியில் வர்றதுன்றதுக்கான வீடியோ நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வீடியோஸ் அப்படின்றது நம்ம மேக் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல் ஃபினான்ஷியல் ரிலேட்டடாகவும் மேக் பண்ணிட்டு இருக்கோம். அது நம்மளுடைய விடி தமிழ், இது நம்மளோட லோன் ஆப் தமிழ். ஸோ இதில் அதிகமாக நம்ம கிட்ட கேட்கப்படக்கூடிய கேள்வி, இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது எனக்கு தெரியும், இதுல இந்த மாதிரி அப்ளிகேஷன்லாம் புதுசு புதுசாக வந்திருக்குது அப்படின்றது தெரியும். ஸோ இதில் நான் எப்படி கவனமாக இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி. நான் ரெண்டு மூணு அப்ளிகேஷன் அப்படின்றது எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த ரெண்டு மூணு அப்ளிகேஷன் அப்படின்றத இந்த இடத்துல உங்களுக்கு சொல்றேன். முதல்ல இதுல நம்ம வந்துட்டு கவனமா இருக்கக்கூடிய அப்ளிகேஷன் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்மார்ட் ருபியா அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். அடுத்தது கிரெடிட் லோன் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். இதுல அதிகமாக இதெல்லாம் வராது. அப்புறம் குயிக் ஃபண்ட் இருக்கு, மன்னே இருக்கு, மன்னே, இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றது நிறையா இருக்குங்க, எக்கச்சக்கமாக இருக்கு. அண்ட் அதே போல் என்னதான் இந்த இடத்துல நம்ம பார்த்தாலும் சொன்னாலும் ஒரு அப்ளிகேஷனை பற்றி முடிவெடுக்கிறது அப்படின்றது நீங்கள் தான் எடுக்கணும். Because இது ஒரு சஜஷன். நான் சொல்லக்கூடிய விஷயத்தை நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. அதை அப்படியே எடுத்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்பொழுது நீங்களும் போய் வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. சரி, ஓகே. இந்த மாதிரி அப்ளிகேஷன் அப்படின்றது நிறைய பிளே ஸ்டோர்ல சுத்திட்டு இருக்குங்க. இப்போ குறிப்பாக வந்துட்டு இன்னொரு அப்ளிகேஷன் அப்படின்றதும் பிளே ஸ்டோர்ல சுத்திட்டு இருக்குது. இத்தனை அப்ளிகேஷன் அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு. இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கும்போது அட்டா பாவிகளா, இத்தனை நாளா நீங்கள் எங்கேயா இருந்தீங்க அப்படின்ற மாதிரி. அப்புறமேட்டுக்கு ஃபின்சி லோனு, அதுக்கப்புறம் பைசா க பைசா கிரேடு, அடுத்து பார்த்தீங்கன்னா டாலா, ஃபின்சி, கிரெடி, ருப்பியா, ருப்பி ஆன் டைம், அப்புறம் லக்ஷ்மி, இந்த மாதிரி வந்துட்டு என்னென்னமோ நிறையா இருக்குதுங்க. நிறைய அப்ளிகேஷன் அப்படின்றது வந்துருக்குது. இப்போ நான் சொன்ன அப்ளிகேஷன் அப்படின்றதுல எல்லாத்துலேயுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். சரி, இது மட்டும் தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது, எக்கச்சக்கமாக இருக்குது. அப்போ ஒன்று ஒன்றா நான் ஒரு வீடியோவில் சொல்கிறேன் நான், அதையும் பாருங்கள். அதே போல் நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றத நம்ம ரொம்ப எளிமையாக ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். ஏன்னா அவங்க வந்துட்டு தமிழ் படத்தில் வர சிவா மாதிரி இங்கே ஒரு மறுமட்டு தான் வச்சுட்டு இருப்பாங்க. டோட்டலாக கெட்டப் சேஞ்ச் அப்படின்றதுலாம் நடந்திருக்காது. அதனால நீங்கள் ஒரி பண்ண தேவையில்லை, ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா இதில் ஏன் நான் கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக லோன் எடுக்க போறீங்க. நம்ம கிட்ட நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாரு ஒரு கேள்வி. என்ன கேள்வினா, இது போல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குங்க, பண கஷ்டம், சாப்பாட்டு கூட வழி இல்லைங்க, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதனால எனக்கு வந்துட்டு இந்த அப்ளிகேஷன்ல நான் லோன் எடுத்து அந்த தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட சொல்லி கேட்டிருந்தாரு. ஒரே வார்த்தை தான் சொன்னேன், இப்போ நீங்க சாப்பாடு கஷ்டப்படுறீங்க, எனக்கு புரியுது பிரதர், கண்டிப்பா புரியுது, என்னால முடிஞ்சு நான் ஏதாவது பண்றேன் நான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, நான் இதுல முக்கியமான விஷயம் என்ன சொல்லுவேன், இப்ப நம்ம சாப்பாட்டுக்கு இல்லாம மட்டும் தான் கஷ்டப்படுறோம். அடுத்தது இதுல நீங்க வாங்குறதுனால உங்களுடைய கஷ்டம் அப்படின்றது தீர்ந்துருமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதுக்கும் மேல இன்னொரு கஷ்டம் அப்படின்றது வரும், அதை உங்களால சமாளிக்க முடியாது. பிசிக்கல் அப்படின்றது வேற, மென்டலி அப்படின்றது வேற. மென்டலா இவங்க கொடுக்கக்கூடிய வந்துட்டு தலைவலிகளை நம்மளால எடுத்துக்கவே முடியாது. அதுக்கு நான் பட்டினியாவே இருந்திருப்பேனே அப்படின்ற யோசிக்கிற சூழ்நிலைக்கு நீங்க வந்துருவீங்க அப்படின்ற மாதிரி நான் அந்த இடத்துல சொல்லியிருந்தேன். ஒரே வார்த்தையை சொன்னார், இல்லை பிரதர் நான் புரிஞ்சுக்கிட்டேன், என் கஷ்டத்தை போக நான் இப்போ என்ன பண்ண போறேன்னா வேலைக்கு போக போறேன், கிடைக்கிற வேலையை செய்ய போறேன், நான் எந்த வேலையா இருந்தாலும் நான் செய்ய போறேன், நான் வேலை செய்ய போறேன், சம்பாதிக்க போறேன், பணம் வாங்க போறேன், கண்டிப்பா இந்த பிரச்சனையை நான் சரி பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஒரே மாசத்திலேயே அவர் வந்துட்டு வேலைக்கு போயிருக்காரு. நிறைய இடங்கள்ல வேலைக்கு போயிருக்காரு. கிட்டத்தட்ட அவரு பதினெட்டாயிரம் ஒரே மாசத்துலயே சம்பாதிச்சிருக்கிறார். பதினெட்டாயிரம் அப்படின்றது நீங்க நினைக்கலாம், அடப்போயா எனக்கு இருபதாயிரம் வருது, அதை வச்சு சமாளிக்க முடியல, பதினெட்டாயிரத்துக்கு பதினெட்டாயிரம் அப்படின்ட்டு அப்படின்னு கேட்கலாம். அப்படி கிடையாதுங்க. அவருக்கு நிலையான வேலை கிடையாது, அவருக்கு ஒரு பர்மனெண்ட் வேலை அப்படின்றது கிடையாது. ஒரு இடத்துல வந்து காய்கறி வியாபாரத்துக்கு போயிருக்காரு, இன்னொரு இடத்துல டிவிக்கு போயிருக்காரு. இந்த மாதிரி நிறைய வேலைகள் செஞ்சு செஞ்சு பதினெட்டாயிரம் அப்படின்றது சம்பாரிச்சிருக்கிறாரு. அவர் ஒரே வார்த்தை சொன்னாரு, நிஜமா சீரியஸா சொல்றேன் பிரதர், நீங்க சொன்னது எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஐ ஓப்பனிங்கா இருந்துச்சு. நான் ஒருவேளை இதை கேட்கல, இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான், பட் நீங்க சொல்றீங்க ஓகே, அந்த தெரிஞ்ச விஷயத்த கூட இந்த நேரத்துல யார் ஞாபகப்படுத்துறா, ஏன்னா இந்த நேரத்துல மைண்ட் வேலை செய்யாது, நீங்க சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தார். அந்த இடத்துல ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. ஓகே பிரதர் ரொம்ப நன்றி, கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற மாதிரி சொன்னேன். அவரும் வந்துட்டு அடுத்த கட்டம் அவர் வேலையை பார்க்குறாரு, இப்போ என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. சில நேரங்கள்ல மெசேஜ் பண்ணுவார் இன்ஸ்டாகிராம்ல, பேசியிருக்கேன் நான். ஸோ நம்ம இப்போ எந்த கஷ்டத்துக்காக இந்த மாதிரி எடுத்து கூட நம்ம அதை சமாளிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கிறோமோ, இதை விட பன்மடங்கு கஷ்டம் அப்படின்றது வரும். பேச்சை கேட்காம இங்க போய் எடுத்தவங்களும் இருக்கிறாங்க, மறுபடியும் வந்துட்டு ஐயோ இதுல மாட்டிக்கிட்டேன், இதுல இருந்து நான் எப்படி வெளியில வர்றது அப்படின்னு புலம்பக்கூடியவங்களும் இருக்கிறாங்க. சரி ஓகே கைஸ், இது ரொம்ப எளிமையா ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். முதல்ல நியூவெஸ்ட் அப்ளிகேஷன் அப்படின்றது புதுசா இருக்கும். புது அப்ளிகேஷன் அப்படின்னாலே நீங்க யோசிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய டெவலப்பர் டீட்டெயில் இருக்காது, அவங்களுடைய வந்துட்டு அஃபிஷியலாக அவங்க எப்படி Contact பண்றது இருக்காது, மெயில் ஐடி இருக்காது, மெயில் ஐடி இருந்தாலும் அஃபிஷியல் மெயில் ஐடி இருக்காது, Contact பண்ற நம்பர் இருக்காது. ஊர் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு நம்பர் எல்லாம் வச்சிருப்பாங்க, வெளிநாட்டு அட்ரஸ் அப்படின்றது அஃபிஷியல் நம்பரா அஃபிஷியல் அட்ரஸா வந்துட்டு வச்சிருப்பாங்க. இந்த மாதிரி நம்ம ஊரை சார்ந்ததாகவே இருக்காது அப்படின்றது தான் இங்கே நிதர்சனமான ஒரு உண்மை. நம்ம நினைச்சிட்டு இருந்தோம் இதெல்லாம் சைனாக்காரன் பண்ற வேலை அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். ஆனா கிடையாது, அதெல்லாம் இங்கக்குள்ளேயே நிறைய ஆடுகள் சுத்திக்கிட்டு தான் இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட அண்ணா நகர்ல வந்துட்டு ஏதோ பண்ணாங்க, அப்புறம் மடிப்பாக்கத்துல ஏதோ வந்துட்டு இந்த மாதிரி ஆப் மூலியமா நாங்க ட்ரேட் பண்றோம் அப்படின்ற மாதிரி விஷயங்களை சொல்லி அதுல எத்தனையோ கோடி வந்துட்டு இது பண்ணியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய கும்பல் அப்படின்றது நமக்கு நியர்பையே நம்ம முன்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லுதுன்னா, நம்ம வெளியில போறோம் இல்லைங்களா, ஒரு வெளியில ஒரு வேலைக்கு போறோமா இல்லை எங்கேயாவது வெளில போயிட்டு வரும்பொழுது கீழே இருக்க கடைக்கு கிடையாது, நீங்கள் கீழே இருக்க கடைக்கு போயிட்டு என்னடா இது இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற மாதிரி யோசிக்கக்கூடாது. நம்ம வந்துட்டு வெளியில ரொம்ப தூரம் லாங் ட்ராவல் பண்ணிட்டு வரோம், வேலைக்கு போயிட்டு வரலாம். சராசரியாக ஒருத்தர் வேலைக்கு போயிட்டு வரக்குள்ள அவங்க அவங்க டிராவல் பண்ணும்போது பார்க்கக்கூடிய பர்சன்ல பதினேழு பேர் கிட்ட வந்துட்டு சைக்கோக்களாக பார்ப்பாங்களாம். சைக்கோலாம் சைக்கோவை பார்ப்பாங்களாம். அவங்களுடைய ரியல் லைஃப்ல அவங்க கெட்டவங்களா இருப்பாங்க, தப்பானவங்களா இருப்பாங்க, தப்பு பண்ணிட்டு இருப்பாங்க, ஏதாவது ஒரு வகையில தப்பு பண்ணி உள்ள போயிட்டு வந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் பார்ப்போமா? அப்போ பாருங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க நம்ம எங்கேயோ தூரமா இருக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தோம் நம்ம. ஆனா இங்கே தான் இருக்கிறாங்க, இந்த லோக்கல்ல தான் இருக்கிறாங்க. அதனால ஸோ அங்க அப்படின்ற மாதிரி வந்து வெளிநாட்டு நம்பர்னா இப்போ வெளிநாட்டு சைனாவில இருந்தா தானே தப்பு, இது ஏதோ வெளிநாட்டுல இருக்குது, இந்தோனேஷியாவில் இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, அதெல்லாம் தப்பு இல்லைன்னு அப்படின்ற மாதிரிலாம் நினைக்காதீங்க. அதனுடைய single star reviews, five star reviews, ஒருவேளை அதுக்கு single star reviews, five star reviews இல்லை அதுக்குள்ள போகாதீங்க. அதுதான் சொல்லுவேன், அதுக்குள்ள போகாதீங்க, அவ்வளோதான். விட்டுட்டு வேற பாருங்க. ஏன்னா இங்க வந்து நிறைய அப்ளிகேஷன் குப்பை மாதிரி கிடக்குது. அதுல தான் நல்லதுல போங்க, இல்லை நேராக பேங்க்குக்கு போங்க. எடுத்த உடனே ஆப்புக்குள்ள வராதிங்க. நான் அதை தான் சொல்லுவேன். நான் இந்த ஆப்பை பற்றி இந்த ஜீரோ சிபில் ஸ்கோர் அப்படின்றதுக்கு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன் நம்மளோட வீடி தமிழில், மறக்காம அதை போய் பாருங்க. ஜீரோ சிபில் ஸ்கோர்னா என்ன, மைனஸ் சிபில் ஸ்கோர்னா என்ன, யார் மைனஸ் சிபில் ஸ்கோருக்கும் ஜீரோ சிபில் ஸ்கோருக்கும் நம்ம லோன் தருவா, எப்படி அப்ரோச் பண்றது, என்ன மாதிரி அப்ரோச் பண்றது, நமக்கு சேலரி ஸ்லிப் எல்லாம் இருக்குன்னா எப்படி போகணும், சேலரி ஸ்லிப் எதுவுமே இல்லைன்னா எப்படி போகணும் அப்படின்றத அந்த வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். மறக்காம அந்த வீடியோ போய் பார்க்கலைன்னா பார்த்துடுங்க. ஸோ ஓகேங்க, இந்த மாதிரி தான் ஒரு அப்ளிகேஷன் அப்படின்றது. இந்த அப்ளிகேஷனை கொஞ்சம் கவனமாக இருங்க. இது மட்டும் கிடையாதுங்க, அது லிஸ்ட்டு போய்கிட்டே இருக்குது. நான் ஒன்று ஒன்றா டெய்லியும் ஒவ்வொரு வீடியோவை மட்டும் அந்த அப்ளிகேஷனுக்காகவே நான் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அப்ளிகேஷனில் மட்டும் எப்படி இருக்குது அப்படின்ற மாதிரி இன்னைக்கு இந்த ஒரு அப்ளிகேஷன், இன்று பார்க்கக்கூடிய இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி ஒரு லிஸ்ட் உங்களுக்காக கொண்டு வந்து நான் டெய்லியும் வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கிறேன். இனி உங்களுக்கு ஏதாவது அப்ளிகேஷன் கேள்விகள் இருக்குன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதை செக் பண்ணி பார்த்தா டெக்ஸ்ட் மூலியமாவோ இல்லை நிறைய பேர் கேட்குறீங்கன்னா அந்த வீடியோ மூலியமாவோ நான் உங்களுக்காக கொடுக்குறேன். கண்டிப்பாக அந்த பதிவு உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நம்ம சேனலில் விடி தமிழாக இருக்கட்டும், லோனா லோனா தமிழாக இருக்கட்டும், இதில் சொல்லக்கூடிய விஷயங்களை இன்ஃபர்மேஷனாக எடுத்துக்கோங்க, எஜுகேஷனல் பர்பஸாக எடுத்துக்கோங்க. இதை எடுத்துக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது நீங்கள் செபி ரெஜிஸ்டர்டு ஃபினான்ஷியல் ரிலேட்டடாக நம்ம லீகல் அட்வைசர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க மூலியமாகவும் வந்துட்டு இதை நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் சரியான வழி, சரியான முறையும் கூட. இந்த வீடியோ லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் லைக் கமெண்ட் பண்ணாதான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரும். நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.
வீடியோவில் பகிரப்படும் தகவல்கள் அனைத்தும் பொதுவாக கிடைக்கக்கூடியவை. பிளே ஸ்டோர் மற்றும் நிதி நிறுவனத்தின் அதிகாரப்பூர்வ இணையதளங்களிலிருந்து பெறப்பட்டவை. எந்த ஒரு லோன் எடுத்தாலும் அது உங்கள் சொந்த முடிவின் தான் எடுக்க வேண்டும். எந்த நிதி நிறுவனத்தையும் நாங்கள் பரிந்துரைக்கப்படவில்லை. மோசடி அப்ளிகேஷனிலிருந்து தப்பிக்க விழிப்புணர்வோடு இருங்கள்.